தேவா நாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். கைத்தல நிறைகனி அப்பமோடவள் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உரைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. முத்தமிழடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா துயரது கொடு சுப்பிரமணிபொடு அப்புணம் அதனிடை இபமாகி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. திருச்செந்தூர் தூண்டுகை விநாயக பெருமானுடைய திருவடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி, சண்முகநாத சுவாமி திருவடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். சமய புறவர்கள், சந்தான புறவர்கள், அருண்பான் உண்மை நாயன்மார்கள், திருமுறை ஆசிரியர்கள், அனைத்து அருளாளர்கள் அவர்களது பொன்னார் இணையடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். குருமகா சன்னிதானங்களுடைய பொன்னார் இணையடிகளை அடிநாயன் மனமொழிமையால் வணங்கிக் கொள்கிறேன். காஞ்சி புராணம் முதற்காண்டம் என்ற இந்த அரிய ஞான பொக்கிஷத்தை நமக்கு கருணை கூர்ந்து நல்கிய திராவிட மாபாடிய கர்த்தர் மாதவ சிவஞான முனிவரினுடைய பொன்னார் இணையடிகளை மனம் மொழி வணங்கிக் கொள்கிறேன். இந்த அருமையானதொரு அருள் நூலுக்கு மிக சிறப்பானதொரு உரை நல்கிய ஆலால சுந்தரம் பிள்ளை அவர்களுடைய பொன்னார் இணையடிகளை என் மனமொழியால் வணங்கிக் கொள்கிறேன். இந்த தொடர் ஞான வேள்வியிலே என்னோடு இணைந்து பயணிக்கின்ற அடியார் பெருமக்கள் உங்கள் ஒவ்வொருவருடைய திருவடிகளை அடிநாயன் மனமொழியால் வணங்கிக் கொள்கிறேன். நாம் காஞ்சி புராணம் என்கின்றதொரு அருமையானதொரு நூலை சிந்தித்து வருகிறோம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
3 வாரமா உள்ளுக்கு வந்து வந்து போய்கிட்டே இருக்கேன். எனக்கு எந்த ஆரம்பிச்சீங்க, எது படிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒண்ணுமே தெரியல. எந்த பக்கம் எந்த படம் படிக்கிறோமே தெரியல ஒண்ணுமே.
கண்டிப்பா.
ஏன்னா போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே கிடக்குது.
சிவ சிவா. அது இந்த வாரம் சரி செய்யப்பட்டிருக்கும். அதனால உங்களுக்கு பரவாயில்ல. உங்களுக்காகவும் சேர்த்து நிறைய அன்பர்கள் புதிதாக வந்திருக்கிறதுனால ஒரு ஒரு முன்னுரை கொடுத்துருவோம் சிவா. ஒன்றும் வருத்தப்பட வேணாம். உங்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது சிவா. நன்றி. ஒரு முன்னுரை கொடுத்துருவோம் சிவா.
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 வணக்கம் ஐயா, திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சொல்லுங்க சிவா.
திருச்சிற்றம்பலம்.
சொல்லுங்க. சொல்லுங்க சிவா.
இல்லைங்கய்யா, இந்த 3 வாரமா எந்த பாடம் படிச்சீங்கன்னே தெரியல எனக்கு. புத்தகத்தை வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு நிக்கிறேன், எதை படிச்சீங்கன்னே தெரியல.
பரவாயில்ல சிவா. நான் வந்து உங்களுக்கு எல்லாமே கவலைப்படாதீங்க. நான் வந்து உங்களுக்கு நான் முன் உதாரணம் முன் சுருக்கம் சொல்லிடுறேன். ஒன்றும் நீங்க இது பண்ண தேவையில்ல.
இல்லை,
திருக்காரோண படலம். திருக்காரோண படலம் அதான் நம்ம படிக்க போறோம்.
இன்னைக்கு இல்லையா, இன்னைக்கு வந்து எந்த படலம் ஆரம்பிக்க, எத்தனாவது பக்கம் சொல்லுங்க.
அதாம்மா திருக்காரோண படலம். நான் உங்களுக்கு விரைவில் நான் அந்த இணைப்பை வந்து இந்த சேட்ல உங்களுக்கு பகிர்கிறேன் சிவா. ஒரே நிமிடம்.
சரிங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி
சிவா சிவா.
சிவா.
திரு காரோண படலம் நான் வந்து ஒரே நிமிடம் உங்களுக்கு வந்து இந்த இந்த எல்லாருமே நீங்க உங்க இணையத்துல பார்க்கலாம்.
சரிங்க, சரிங்கய்யா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சிவா.
சிவா சிவா.
திருச்சிற்றம்பலம்.
நாம வந்து காஞ்சி புராணம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எனக்கு ஒரு 2 நிமிடம் கொடுங்க. அந்த இணைப்பை மட்டும் உங்களுக்கு பகிர்ந்துடுறேன். அப்ப நீங்களும் அதை பார்க்கலாம். நாம பார்க்கின்ற படலத்தினுடைய பெயர் காயாரோகண படலம். இந்த இணைப்பை நான் வந்து உங்களுக்கு பகிர்கிறேன். இது யார் வேணாலும் பார்க்கலாம். இந்த வகுப்புல எந்தவித ஒளிவு முறையும் கிடையாது. எல்லாமே எல்லாருக்கும் உரிமை உண்டு. அதனால நீங்க யாருமே எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல என்று வருத்தப்பட வேண்டாம். இப்பொழுது உங்களுக்கு வந்து அந்த அந்த சொல்லுங்க சிவா.
ஐயா, என் பேர் கணேஷ்குமார் ஐயா.
கணேஷ்குமார் சார் சொல்லுங்க.
ஓகே, நான் வந்து ஐடி அட்மின்னு.
சரிங்க.
ஓகே, இப்போதைக்கு இந்த கிளாஸ் வந்து 40 நிமிஷத்துக்கு தான் ஓடும் ஐயா.
சரிங்க சிவா.
ஓகே, ஸோ உங்களால 40 நிமிஷத்துக்கு முடிக்க முடியுமா, இல்ல இன்னொரு இணைப்பு வந்து கிரியேட் பண்ணுமா?
இன்னொரு இணைப்பு அது நான் தனபாலன் ஐயாட்ட கூட சொன்னேன் சிவா. ஆமா, அவர் சொன்னார் நீங்க ஜாயின் பண்ணுவீங்கன்னு. அது இன்னொரு இணைப்பு நீங்க அதுல இன்னொரு இணைப்பு உண்டு பண்ணி இந்த குரூப்லேயே போட்டுருங்க.
ஓகே, நான் வந்து இன்னொரு இணைப்பு.
சரிங்க ஐயா.
நீங்க இந்த குழுமத்திலே குரூப் சாட்லேயே போட்டுருங்க. அப்புறம் நம்ம வாட்ஸ்அப் குரூப்லயும் போட்டுருங்க.
சரிங்க.
இது முடிஞ்ச உடனே நம்ம அதுல இணைந்துடலாம் சிவா.
சரிங்கய்யா. சரி, சரிங்க ஐயா.
சரிங்க சார்.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி நன்றி சிவா, நன்றி. இப்பொழுது நம்ம திரு காரோண படலத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்ப அது திரு காயாரோகண படலம். என்னுடைய திரை உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். காயாரோகண படலம் அல்லது காரோண படலம் என்று அழைக்கப்படுகிறது. சரி, இதற்கு முன்னாடி நம்ம காஞ்சி புராணத்தை பற்றிய ஒரு சிறு அறிமுகம். நிறைய பேர் இணைந்திருக்கிறதுனால இதை இயற்றியவர் மாதவ சிவஞான முனிவர். மாதவ சிவஞான முனிவர் காஞ்சிபதியிலே எழுந்தருளி இருந்த பொழுது நிறைம்ப அடியார்கள் அவரிடம் வந்து மன்றாடி கேட்டு, நீங்க அந்த காஞ்சி புராணத்தை நீங்க வந்து தமிழிலே இயற்றி அருள வேண்டும் என்கின்ற விண்ணப்பத்தை வைத்தார்கள். இந்த காஞ்சி புராணம் என்பது கந்த புராணம், வடமொழியில் இருக்கின்ற ஸ்காந்தம் அல்லது ஸ்கந்த புராணம், அதுல ஒரு பகுதி. இதுல என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரை சொல்கிறேன். நான் கற்ற நூல்கள்ல, நான் நிறைய நூல்கள் படித்ததில்லை, ஆனா சைவ நூல்கள்ல என்னை கவர்ந்த நூல் என்று சொன்னால் அது வந்து இந்த காஞ்சி புராணம் தான். அதற்கு காரணம், இந்த காஞ்சி புராணம் முழுக்க என்ன இருக்குது என்று சொன்னா, நமக்கெல்லாம் தெரியும், முக்தி தலங்களில் உள்ள ரொம்ப ரொம்ப முக்கியமான தலம் kanchipuram. Kanchipuram த்துல அநேகமான சிவத்தலங்கள் இருக்கின்றன. இன்றும் அந்த சிவத்தலங்கள் இருக்கின்றன. அந்த சிவத்தலங்களினுடைய பெருமைகளை தல புராணம் தான் கூறுகிறது இந்த காஞ்சி புராணம். அது மட்டுமல்ல, இது ஒரு பொத்தம் பொதுவா ஒரு தல புராணம் என்று சொல்வதோடு நம்ம என்று இந்த காஞ்சி புராண நூல்ல என்னை கவர்ந்த விஷயங்கள் என்ன என்று சொன்னால், மிக மிக எளிமையாக முக்தி அடைவதற்கான வழி வேற எந்த நூல்ல இல்லாத விட இந்த நூல்ல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் அடிக்கடி கூறுவது உண்டு, ஒன்றுமில்ல, கட்டடம் இல்லையா? கட்டடம். கட்டடம் என்பது என்ன? கல்லிலேயோ மணல்ல எல்லாம் சேர்த்து கட்டியிருப்பாங்க. அந்த கட்டடத்தை நினைத்தால் நமக்கு ஏதாவது ஒரு பலன் கிடைக்குமா? யாராவது சொல்லுங்களேன். இப்ப உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு கட்டடம் சொல்லுங்க. யாராவது ஒருத்தங்க உங்களுக்கு பிடித்த ஒரு கட்டடம், அது வந்து தாஜ்மஹாலா இருக்கலாம், வெள்ளை மாளிகையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு கட்டடம் சொல்லுங்க. யாராவது கூடுமான வரைக்கும் பதில் சொல்லுங்க. அப்பதான் வகுப்பு கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும். நான் ஒருவனே பேசி
என் சொந்த வீடு ஐயா.
என்னங்க?
என் சொந்த வீடு.
சொந்த வீடு.
வீடு.
பெரிய சுவாமி, விக்னேஷ் பெரியசாமி, சரிதானே?
சரி ஐயா.
சொந்த வீடு, சிறப்பு. நீங்க வந்து அந்த உங்க சொந்த வீடை நினைத்து கொண்டே இருக்கிறீர்கள். அதை நினைத்து கொண்டே இருப்பதனால ஏதாவது ஒரு பலன் கிடைக்குமா?
ம். தெரியலையே ஐயா.
பெரிய அளவுல ஒரு பலன் கிடைக்காது. ஒரு மகிழ்ச்சி இருக்கும். எங்க அப்பா கட்டினாங்க, இல்லை எங்க அம்மா கட்டினாங்க, தாத்தா கட்டினாங்க, எனக்கு ரொம்ப அருமையாக இருக்கிறது அப்படின்னு ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இல்லை வேற ஏதாவது ஒரு. ஆனா நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த காஞ்சி புராணத்துல நம்ம நிறைய படிக்க போறோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள். நான் தான் படிச்சு மெய் சிலிர்த்து போயிட்டேன். இது ஒரு புறம் இருக்கட்டும், கட்டிடத்தை நினைப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும். மறுபுறம் முக்தி அடைவது எளிமையா அல்லது கடினமான ஒன்றா?
கடினம்
கடினம் தாங்க ஐயா.
ரொம்ப கடினம் இல்லையா? எவ்வளவோ முனிவர்கள், எவ்வளவோ அடியார் பெருமக்கள் அதை தான் தேடிக்கிட்டு இருக்காங்க, அதற்காக தான் ஏங்கி கொண்டிருக்கிறார்கள்.
முயற்சி வரணும்.
எவ்வளோ சிரமப்பட்டு அது வந்து அதுவும் பல இதுல உழன்று உழன்று அதற்கப்புறம் கடைசியாக கிடைப்பது முக்தி இல்லையா? அது சில பேர் கூட சொல்லுவாங்க, பெரிய புராணம் படித்தோம்னா சில நேரம் சில பேருக்கு பயம் வந்துடும் சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாயன்மாருடைய அந்த புராணத்தை எல்லாம் படிக்கின்ற பொழுது அவர்கள் பட்ட பாடு இருக்க. சில பேர் கூட நகைச்சுவையா சொல்லுவாங்க, பெரிய புராணத்துல வந்து அடியார் பெருமக்கள் எல்லாம் அவர் அவர் என்று அழைத்திருப்பார் சேர்க்கிறார். ஆனா சிவபெருமானை மட்டும் எப்படி அழைத்திருப்பார் அவர்? அவன் இவன் அவன் அப்படின்னு தான் அழைத்திருப்பார் சுவாமி. ஆனா அடியார் பெருமக்கள் எல்லாம் அவர் அவர் என்று அழைத்திருப்பார். அது கூட நகைச்சுவையாக ஒரு அடியார் சொல்வார். அதற்கு காரணம் என்னன்னு சொன்னால், அந்த பெரிய புராணத்துல மற்ற அனைத்து புராணங்களிலும் சிவபெருமான் கதாநாயகர். ஆனா பெரிய புராணத்துல அடியார் பெருமக்கள் தான் கதாநாயகர்கள். அது மட்டுமல்ல, சிவபெருமான் அதுல வில்லன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அதுல அவன் அவன் என்று போட்டிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நகைச்சுவையாக. ஏன்னா ஸோ அந்த அளவுக்கு பெரும்பாடுபட்டிருப்பார்கள் அடியார் பெருமக்கள். ஆனா நீங்க காஞ்சி புராணத்தை சொல்லப்பட்டிருக்கிறது ஒண்ணும் இல்லை. நீங்க நல்லா கவனிச்சுங்க, இது மாதிரி நிறைய இருக்கு. ஒரே ஒரு சோது மட்டும் சொல்றேன். நீங்க காலையில் எழுந்து வைகறை பொழுதிலே எழுந்து, நான் சொல்றதை நல்லா கவனமா கேளுங்க. இதை நான் இந்த மாதிரி ஒரு எளிமை வேற எந்த நூலும் இருக்காது, அதற்கு நான் உறுதி தருகிறேன். காலையில நீங்க வைகறை பொழுதுல எழுந்து உங்க படுக்கையில இருந்துகிட்டே ஒரு 3 கட்டிடத்தை நினைக்க போறீங்க. வேற எதுவுமே செய்ய போறீங்க செய்ய போறதுல எழுந்து உட்கார்ந்து ஒரு 3 கட்டிடத்தை மட்டும் நீங்க உங்களுடைய படுக்கையிலிருந்து நினைக்கிறீங்க. நினைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு முக்தி கிடைக்கும். இதெல்லாம் கற்பனை அல்ல, உண்மை. முக்தி மட்டுமல்ல, உங்களுடைய இந்த வாழ்க்கைக்கு இம்மைக்கு என்னென்ன தேவையோ அவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும்.
இம்மைக்கு நீங்கள் வேண்டுவது என்ன என்ன வேண்டுகிறீர்களோ அவை அனைத்தும் கிடைத்து உங்களுக்கு வீடு பேரும் கிடைக்கும். அந்த 3 கட்டிடங்கள் எவை என்று சொன்னால், முத்தீஸ்வர தலத்தில் இருக்கின்ற முத்தி மண்டபம். முதலாவதாக முத்தீஸ்வரர் தலத்தில் இருக்கிற முத்தி மண்டபம். இரண்டாவதாக சர்வ தீர்த்தத்தினுடைய மேற்கு கரை, மேலை கரையில் இருக்கிற முக்தி மண்டபம். மூன்றாவதாக காஞ்சி ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் இருக்கின்ற பரமானந்த மண்டபம். இந்த 3 மண்டபத்தையும் நீங்கள் காலையிலே எழுந்து தினமும் வைகறை பொழுதிலே எழுந்து தியானித்தீர்கள் என்று சொன்னால் ஒரு 3 நிமிடம் போதும். இடைவிடாது தியானித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு என்னென்ன நினைக்கிறீங்களோ, ஒரு பெரிய வசதி வாய்ந்த கார் வேண்டும், எனக்கு பெரிய வீடு வேண்டும், நிரம்ப பணம் வேண்டும், எனக்கு பதவி உயர்வு வேண்டும், என்ன வேணா இருக்கும், அதோடு முக்தியும் கிடைக்கும். இதை விட ஒரு எளிமையா நான் சொன்னது ஒண்ணுதான். இது மாதிரி நிரம்ப இருக்கு ரகசியங்கள்.
ஐயா மீண்டும் மீண்டும் ஒரு தரம் சொல்லுங்க ஐயா.
சொல்லுங்க.
முத்தி மண்டபம், அது மேலே இருக்கு.
முத்தீஸ்வரர் தலம். ஆமா, முத்தீஸ்வரர் தலம். அதாவது நிறைய தலங்கள் இருக்கு. அல்ல முத்தீஸ்வரர் தலம் நீங்க காஞ்சி நகருக்கு சென்றவங்க பார்த்திருப்பீங்க. முத்தீஸ்வரர் தலம், நம்ம முத்தீஸ்வரர் படலம் என்று ஒரு படலம் கூட இருக்கு. நம்ம சொந்தமாக முத்தீஸ்வரர் தலத்துல இருக்கின்ற முத்தி மண்டபம்.
ஈஸ்வரர் தலம்.
ஆமா.
முத்தி மண்டபம்.
சர்வ தீர்த்தம் என்று ஒரு தீர்த்தம் இருக்கிறது. சர்வ தீர்த்தம் என்ற ஒரு தீர்த்தம் இருக்கு காஞ்சி மாநகர்ல. ஒரு பெரிய குளம் அது. அந்த குளத்தினுடைய மேற்கு கரை, மேலே கரையில இருக்கிற முத்தி மண்டபம். அந்த மண்டபத்துக்கு பேரே முத்தி மண்டபம். நீங்க அதை பார்க்கலாம் கூட கவலைப்பட வேணாம், இங்க இருந்துகிட்டே நினைங்க, அது மனசுக்குள்ள கற்பனை பண்ணிக்கங்க. ஒரு ஒரு அந்த சர்வ தீர்த்தம் இருக்கிறது.
சிவா.
சொல்லுங்க. முத்தீஸ்வரர் தலத்தில் இருக்கின்ற முத்தி மண்டபம் சர்வ தீர்த்த மேலே கரைனா மேற்கு கரை, மேற்கு கரையில் இருக்கின்ற முத்தி மண்டபம்.
மேலே இருக்க மண்டபம்.
அடுத்தது ஏகாம்பர ஆலயத்தில் இருக்கின்ற பரமானந்த மண்டபம்.
காஞ்சியில.
இந்த
மத்த 2 கோயிலும் சொல்லுங்க ஐயா. திருச்சிற்றம்பலம்.
முத்தீஸ்வரர் தலத்துல இருக்கிற முத்தி மண்டபம் ஒன்று, இரண்டாவது சர்வ தீர்த்தம் என்கின்ற தீர்த்தத்தினுடைய மேற்கு கரையில் இருக்கிற முத்தி மண்டபம் 2, மூன்றாவது ஏகாம்பரநாதர் ஆலயத்தில் இருக்கின்ற பரமானந்த மண்டபம். இந்த 3 மண்டபத்தையும் நீங்க காலையில எழுந்து, ஆனா தினமும் நினைக்கணும், வைகறை பொழுதுல, வைகறை பொழுது என்று சொன்னால் பிரம்ம முகூர்த்த நேரம், சூரியன் உதயத்துப்பதற்கு முன்பு எழுந்து நீங்க தினமும் ஒரு 3 நிமிடம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நிமிடம் தியானித்தீர்கள் என்று சொன்னாலே உங்களுடைய வேண்டுதல் என்னென்ன இருக்கோ எல்லாம் நிறைவேறும், உங்களுக்கு முக்தி பேரும் கிடைக்கும். இதெல்லாம் உண்மை.
இதுல வந்து எந்த ஒரு சந்தேகம் இருக்கக்கூடாது. இதுக்கு விலை வந்து ஒன்னே ஒன்று, சந்தேகம் இல்லாம அதை செய்யணும், அவ்வளவு. வேற எதுவும் விலை கிடையாது. ஒன்று. இது மாதிரி நிறைய இருக்கு. ஒன்று எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கிறேன். இரண்டாவது எடுத்துக்காட்டு, இந்த ரெண்டு காட்டு எடுத்துக்காட்டு சொல்றதுக்கப்புறம் நம்ம நூலுக்குள்ள நம்ம அந்த படலத்துக்குள்ள நுழைவோம். ரெண்டாவது, நீங்க ஏதாவது ஒரு நுழைவாயில், ஒரு கேட் இருக்கு, அதுக்குள்ள நுழைஞ்சிட்டு வந்தா என்ன கிடைக்கும் அதிகபட்சமா? இப்போ ஒரு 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 பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு கட்டடம் இருக்கிறது. மலேசியாவில் ஒரு பெரிய இருக்கிறதே பெரிய கட்டிடம் என்ன ஏதாவது சொல்லுங்க. மலேசியாவில் ரொம்ப Twin tower.
Twin Tower.
சரி, அந்த ட்வின் டவருக்குள்ள நீங்க போயிட்டு வரீங்க. இந்த நுழைவாயில மட்டும், உள்ள கூட சுத்தி பார்க்கல, நீங்க போயிட்டு வரீங்க. போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? பரவாயில்ல, இவ்வளோ பெருசா கட்டியிருக்கிறாங்க, இங்கே எனக்கு ஒரு அலுவலகம் இருந்தால் நல்லா இருக்கும், இங்கே எனக்கு வந்து ஒரு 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 சின்ன கடையோ இல்லை ஏதோ ஒன்று இருந்தால் நல்லா இருக்கும், இல்லை இதில் எனக்கு தினமும் போயிட்டு வர மாதிரி இருந்தால் கூட நல்லா இருக்கும்னு நினைப்போம். அவ்வளோதானே. அதை விட பெருசாக ஒன்றும் இது கிடைச்சிட போகிறதில்ல. ஆனால் இந்த காஞ்சி புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் வந்து ஒரு ஆலயம் இருக்கிறது, விஸ்வநாதர் ஆலயம், காசி விஸ்வநாதர் ஆலயம், இல்லை கைலாய மன்னிக்கணும், கைலாயநாதர் ஆலயம், கைலாயநாதர் ஆலயம். அந்த நீங்க அந்த கோயில நுழைந்தீர்கள் என்று சொன்னால் போதும், அந்த வாயில்ல, அந்த நுழைவாயில நுழைந்தீர்கள் என்று சொன்னால் இதுவரைக்கும் நம்ம என்னென்ன பாவம் செய்திருக்கிறோமோ இதற்கு முந்தைய பிறவிகள்ல விமோசனமே இல்லாத பாவங்கள் கூட மன்னிக்கப்பட்டு முக்தி கிடைக்கும் உங்களுக்கு. கைலாயநாதர் கோயில் நிறைய பேர் போயிருப்பீங்க. கைலாசநாதர் கோயில் Kanchipuram த்துல நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த கோயில். அந்த ஆலயத்துல எல்லா ஆலயத்திலும் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த தலைவாயில், அந்த முக்கியமான அந்த மெயின் கேட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பெருசா இருக்கும். எத்தனை பேர் வந்து கைலாசநாதர் கோயில் போயிருக்கீங்க kanchipuramத்துல? கைகளை உயர்த்துங்க பார்ப்போம்.
நான் போயிருக்கேங்கய்யா.
ஆ.
கைலாசநாதர் கோயில். அந்த அதோட அந்த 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 கட்டடமே வந்துட்டு அந்த கோயிலோட அமைப்பு வந்து ரொம்ப அதிசயமா இருக்கும்.
ம்.
அது பார்த்தா அந்த மண்ணு, அந்த செவுரு, அந்த மண்ணுங்களை தொட்டா கூட அது மண்ணா மணலா எப்படி அது கண்டுபிடிக்க முடியல, அது எப்படி இருக்குன்னு.
சிறப்பு.
அப்படியே ஒரு சொரசொரப்பா ரொம்ப அழகா இருக்கிற மாதிரி இருக்கும்.
சிறப்பு.
அப்புறம் ஒவ்வொருத்தரும் வந்து அங்கங்க இருந்து தியானம் பண்றதுக்கு தனித்தனி மண்டபம் அது உள்ளுக்கே இருந்தது. அப்புறம் கோயில் உள்ளுக்கு வந்து அந்த நுழைவாயில பின்பக்கமா போய் நம்ம அதுல கீழே இறங்கி மேலே ஏறி வந்தோம்னு சொன்னா மறுபிறப்பு இல்லைன்ற ஒரு இது இருந்தது.
சிறப்பு, சிறப்பு.
கைலாயநாதர் கோயில். சரிதானுங்களா ஐயா?
சரிதான் சிவா, சரிதான் சிவா.
சிவா.
அதுல எல்லா ஆலயத்திலும் நுழைவாயில் பெரிதா இருக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
ஆனா அந்த ஆலயத்துல மட்டும் நுழைவாயில் சிறிதா இருக்கு. பார்த்திருக்கீங்களா?
அந்த நுழைவாயில் வந்து ரொம்ப அதிசயமா இருக்கும்.
ஆமா, ரொம்ப கொஞ்சம்
இப்படி உள்ளுக்கு இறங்கி கீழ விழுந்துதான் எழுந்திரிக்கணும்.
ஆமா. காரணம், அந்த நுழைவாயில யாரெல்லாம் உள்ள நுழைகிறார்களோ அவர்களுக்கு அவர்கள் செய்த அனைத்து வினைகளும் நீங்கி முக்தி பேறு கிடைக்கும்.
ம். சிவா.
பாருங்க, வேற எங்கேயாவது இது மாதிரி எளிமையாக சொல்லப்பட்டிருக்கிறதா? இன்னும் நிறைய இருக்கு, நான் இது ரெண்டு தான் சொல்லியிருக்கிறேன். சில தீர்த்தங்கள் இருக்கின்றன.
ம்.
அந்த தீர்த்தத்துல போய் நீங்க ஒரு குறிப்பிட்ட தினத்துல போய் மூழ்கினால் உங்களுக்கு முக்தி கிடைக்கும். அது மாதிரி நிறைய இருக்கு. ஆக இவ்வளவு எளிமையாக வேற எந்த நூலும் சொல்லப்படவில்லை.
சிவ சிவா. ம்.
கணேசிவா, ஒரு 8 நிமிடத்துல இந்த கூட்டம் முடியும் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது.
ம்.
அதனால நீங்க அடுத்த கூட்டத்திற்கான அந்த இணைப்பை இந்த குரூப் சாட்லையும் பகிருங்க, வகுப்புலையும் வாட்ஸ்அப் குழுமத்திலையும் பகிருங்க. நான் 8 நிமிடத்துல இந்த கூட்டம் முடியும் என்று அறிவிப்பு வந்து கொண்டிருக்கிறது. கணேஷ் சிவா இருக்கிறீங்களா? கணேஷ்குமார் சிவா.
ரொம்ப நன்றிங்கய்யா. சிவா.
கணேஷ்குமார் சிவா இருக்கிறீர்களா? ஒருவேளை இந்த கூட்டம் வந்து 8 நிமிடத்துல முடிஞ்சிடும் கண்டிப்பா. அதனால நீங்க யாரும் இந்த குழுமத்தை பார்த்துக்கிட்டு இருங்க. அதுல வந்து அடுத்த கூட்டத்திற்கான இணைப்பு கொடுக்கப்படும். இதுல சில பிரச்சனைகள் இருக்கு, அதனால அது விரைவில் அது முடிவடைகிறது. அதனால யாரும் வந்து நீங்க வகுப்பு முடிந்தது என்று நினைக்க வேண்டாம். மறுபடியும் அடுத்த வகுப்புக்கான இணைப்பு இதுல வந்து அறிவிக்கப்படும். கணேஷ் சிவா இருக்கிறீங்களா வகுப்புல? அல்லது தனபாலன் ஐயா, யாராவது ஒருத்தங்க அந்த அடுத்த கூட்டத்திற்கான இணைப்பை பகிருங்கள். சரி. ஆக அப்படி ஒரு ஒரு எளிமையான ஒரு நூல், முக்திக்கான நூல் இதுதான். நமக்கு வந்து பக்தியை வளர்க்கக்கூடிய நூலும் இதுதான். அதான் வந்து காஞ்சி புராணம். இது ஓரளவு உங்களுக்கு அறிமுகம் கிடைத்திருக்கும் என்று நினைக்கிறேன். இதுல வந்து kanchipuramத்தில் இருக்கின்ற மொத்தம் 64 படலங்கள் இருக்கின்றன. kanchipuramத்தில் இருக்கின்ற சிவாலயங்களினுடைய சிறப்புகள் மாதவ சிவஞான முனிவர் அருள் இருக்கிறார். அநேகமாக 64 திருக்கோயில்கள், ஒன்று ரெண்டு படலங்கள்ல ஒன்றுக்கு மேற்பட்ட கோயில்கள், ஒரு 4 கோயில் 3 கோயில் இருக்கும். பொதுவாக ஒரு படலத்திற்கென்று ஒரு கோயில் இருக்கும். அப்ப கிட்டத்தட்ட ஒரு 70 கோயில்கள் kanchipuramத்தில் இருக்கிற 70 கோயிலினுடைய சிறப்பு பற்றி நம்ம இதில் பார்க்க இருக்கிறோம். இது முதற் காண்டம் தான். அது மாதவ சிவஞான முனிவர் அருளியிருக்கிறார். இரண்டாவது காண்டம் கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளியிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு மூன்றாவது காண்டம் கூட இருக்குது. இந்த முதல் காண்டத்தை மட்டும் நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நாம பார்க்க இருக்கிற படலம் வந்து காயாரோகண படலம் அல்லது காரோண படலம். இந்த படலம் வந்து 18வது படலம். இந்த படலத்துல சொல்லப்படுகின்ற கோயில் வந்து திருக்காரணேஸ்வரர். இது எங்க இருக்கிறது இந்த இடம் அப்படின்னு சொன்னால், தலம் எங்க இருக்கிறது என்று சொன்னால், பானாதரேச்சரத்திற்கு அருகிலும் வேகவதி நதிக்கு தெற்கிலும் இருக்கிறது இந்த ஆலயம். இந்த படலத்தில் இருக்கின்ற பாடல்களுடைய எண்ணிக்கை 7 சீரடி ஆசிரிய விருத்தம். இந்த படலத்தில் இருக்கின்ற மொத்த பாடல்களுடைய எண்ணிக்கை 14 பாடல்கள். இங்கு வந்து வழிபட்டவர்கள் யார் என்று சொன்னால் திருமகள், வியாழன், யமன். இந்த மூவர் வந்து முன்னோர் காலத்துல வந்து வழிபட்டிருக்கிறார்கள். திருமகள் என்ன பெயர் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், வில்வம் கொண்டு வழிபாடு செய்து திருமாலை கணவனாக பெற்றிருக்கிறார். இந்த தலத்தில் தான் வந்து திருமகளே வழிபட்டு திருமாலை கணவனாக பெற்றிருக்கிறார். அடுத்தது வியாழ பகவான் வந்து வழிபாடு செய்து முதல்ல உன் சாமியினுடைய திருவடிக்கு இடையறாத பக்தி வேண்டும் என்ற வரத்தையும், இரண்டாவது வியாழக்கிழமை இந்த தீர்த்தத்துல யாரெல்லாம் மூழ்குகிறார்களோ, யாரெல்லாம் யாராக இருந்தாலும் சரி, எந்த காலத்தில் இருந்தாலும் சரி, யாரெல்லாம் வியாழக்கிழமை அங்க இருக்கிற தீர்த்தத்துல மூழ்குகிறார்களோ, மூழ்கிறாரு நான் குளிக்கிறது வேற ஒன்றும் இல்லை, மூழ்கினால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கணும். அப்புறம் அவருக்கு அந்த பதவி தேவகுரு என்கின்ற அந்த வியாழ பதவியையும் இந்த தலத்தில் தான் வந்து பெற்றிருக்கிறார். அடுத்தது யமன் வந்து வழிபாடு செய்து இந்த தலத்துல சிவபெருமானை பூசித்து தென் திசைக்கு இரையாகின்ற அந்த பதவியையும் உயிர்களை எடுக்கக்கூடிய அந்த பதவியையும், இந்த ரெண்டு பதவியும் யமன் பெற்றிருக்கிறார். அப்ப இந்த தலத்துல இருக்கிற பலன்கள் என்ன என்று சொன்னால், நாம் வியாழக்கிழமை இங்கு இருக்கிற தீர்த்தத்துல சென்று மூழ்கினால் நமக்கு முக்தி கிடைக்கும். இரண்டாவது, இங்கு வந்து பிதிரருக்கு கடனை, பிதிரர் கடன் என்று சொன்னால் அந்த திதி என்று சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து இங்கு வந்து செய்தோம் என்று சொன்னா யாருக்கு நாம் செய்கிறோமோ அவர்களுக்கும் முக்தி கிடைக்கும், செய்கிற நமக்கும் முக்தி கிடைக்கும். அடுத்ததாக உங்களுக்கு என்ன பதவி வேண்டும், அது எந்த பதவியாக வேணாலும் இருக்கலாம். அவர் வந்து தேவகுருவாகிய வியாழ பதவியே சாமி கொடுத்துருக்காருன்னா நம்ம அந்த உலகத்துல இருக்கிற பதவியெல்லாம் சர்வசாதாரணம். எந்த பதவியாக இருந்தாலும் இந்த தளத்திலே வந்து வழிபாடு செய்தால் கிடைக்கும். அப்புறம் நல்லதொரு வாழ்க்கை துணை கிடைக்கும். அதனால திருமணமாகாதவர்களுக்கு நல்லதொரு வாழ்க்கை துணை கிடைக்கும். அதனால திருமணமானவர்கள் நான் வாய்ப்பை தவற விட்டுட்டேனே அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட வேணாம். நீங்களும் மூழ்குங்க, உங்களுக்கு இருக்கின்ற வாழ்க்கை துணை நல்ல வாழ்க்கை துணையாக மாறும். அதனால புது வாழ்க்கை துணை கிடைக்கும் அப்படின்னு தப்பா எடுத்துக்க வேணாம். இருக்கிற வாழ்க்கை துணையை சுவாமி நல்லபடியாக மாற்றி தருவார். ஒரு சில பேர் திருமணம் ஆகாதவர்கள் இருக்கிறீங்க. அதனால தயவு செய்து திருமணத்திற்கு முன்னால் வாய்ப்பு இருந்தால் இந்த தீர்த்தத்துல கொண்டு மூழ்கி நல்லதொரு வாழ்க்கை துணையை பெற்றுக்கொள்ளுங்கள். அப்புறம் இதுல சொல்லப்படுகிற இந்த படலத்தை சொல்லப்படுகின்ற முக்கியமான கருத்து என்ன என்று சொன்னால், இந்த தலமானது காஞ்சி மாநகரத்தில் இருக்கின்ற அனைத்து தலங்களுக்கும் உயிர் போன்ற தலமாக இருக்கிறது. அப்புறம் கால பிரமாணம், காலம் என்றால் என்ன, அதுல வந்து எப்படி அது பகுக்கப்பட்டிருக்கிறது, அதெல்லாம் ஒரு ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு விஞ்ஞானம் பூர்வமான ஒரு பிரமாணம் இந்த நூல்ல இருக்கிறது. அதனால இதெல்லாம் முக்கியமான கருத்துக்கள். இப்ப நம்ம அந்த கூட்டத்தை நிறைவு செய்வோம். வகுப்பு நிறைந்தது என்று யாரும் செல்ல வேண்டாம். நம்ம அடுத்த இணைப்புல உடனடியாக நம்ம இணைவோம். திருச்சிற்றம்பலம். இது சந்தேகம் இருக்கிறதா? அடுத்த இணைப்புல இணைவோம். அதனால அடுத்த இணைப்பு வந்து உங்களுக்கு குழுமத்துல பதிவு செஞ்சிருப்பாங்க, பகிர்ந்திருப்பாங்க. விரைந்து அதுல இணையுங்க. இதோடு நான் இந்த கூட்டத்தை நிறைவு செய்து கொள்கிறேன்.
நன்றிங்க ஐயா. திருச்சிற்றம்பலம்.
நன்றி.
நன்றி, நன்றி.
நன்றிங்க ஐயா.